சிலாங்கூரிலும் கோலாலம்பூரிலும் இன்று நீர் விநியோகத்தில் தடை ஏற்படும். இரண்டாயிரத்து இருபத்து மூன்று எஸ்டிபிஎம் தேர்வு முடிவு. ஆயிரத்து நூற்று பதினாறு மாணவர்கள் நான்கு புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் சிஜிபிஏ பெற்று சிறப்பு தேர்ச்சி. பினாங்கு துணை முதல்வர் பதவியிலிருந்து ஜக்தீப் சிங் மாற்றப்படுவாரா? பினாங்கு முதல்வர் சவுகான் யாவ் மறுப்பு. காணாமல் போனவர்களின் வழக்கு எண்ணிக்கை உயரவில்லை, உள்துறை அமைச்சர் சைஃபுடின் தகவல். ஷா ஆலாம் சாலை சமிஞ்சை விளக்கில் நிறுவன இயக்குனர் கோடாரியால் தாக்கப்பட்டு கொள்ளை, போலீஸ் விசாரணை. இரண்டாயிரத்து இருபத்து மூன்று எஸ்டிபிஎம் தேர்வெழுதிய ஆயிரத்து நூற்று பதினாறு பேர் நான்கு புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் சிஜிபிஏ ஒட்டுமொத்த சராசரி கிரேட் புள்ளிகளை பெற்று சிறப்பு தேர்ச்சியை பதிவு செய்துள்ளனர். அந்த எண்ணிக்கையில் எட்நூற்று மூன்று பேர் அல்லது எழுபத்து ஒன்று புள்ளி ஒன்பது ஐந்து விழுக்காட்டினர் பி ஃபார்ட்டி பிரிவை சேர்ந்தவர்கள் என மலேசிய தேர்வு வாரியத்தின் தலைவர் பேராசிரியர் டத்தோ டாக்டர் முகமது எக்வான் தொரிமான் தெரிவித்தார். அதே சமயம் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு இரண்டு புள்ளி எட்டு இரண்டாக பதிவு செய்யப்பட்ட தேசிய சிஜிபிஏ கடந்த ஆண்டு இரண்டு புள்ளி எட்டு நான்காக உயர்ந்துள்ளது. இதுவரை பதிவு செய்யப்பட்டுள்ள மிக உயர்ந்த சிஜிபிஏ அது ஆகும். கடந்த ஆண்டு நாடு முழுவதும் திறக்கப்பட்ட அறுநூற்று ஐம்பத்து ஏழு தேர்வு மையங்களில் மொத்தம் நாற்பத்து ஓராயிரத்து ஐநூற்று நாற்பத்து எட்டு பேர் எஸ்டிபிஎம் தேர்வை எதிர்கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. சுங்காய் குண்டாங் மற்றும் சுங்காய் சிம்பா ஆறுகளில் துர்நாற்ற தூய்மைக்கேடு சம்பவம் ஏற்பட்டதைத் தொடர்ந்து நான்கு நீர் சுத்திகரிப்பு மையங்களின் நடவடிக்கை நிறுத்தப்படும் என ஆய சிலாங்கூர் எனப்படும் சிலாங்கூர் நீர் நிர்வாக சென்றியான் பெர்ஹாட் அறிவித்துள்ளது. ரந்தாவ் பஞ்சாங் நீர் சுத்திகரிப்பு, சுங்காய் சிலாங்கூர் முதல் கட்ட சுத்திகரிப்பு நிலையம், சுங்காய் சிலாங்கூர் இரண்டாவது கட்ட சுத்திகரிப்பு மையம் மற்றும் சுங்காய் சிலாங்கூர் மூன்றாவது நீர் சுத்திகரிப்பு மையம் ஆகியவற்றின் நடவடிக்கை நிறுத்தப்படலாம் என கூறப்படுகிறது. இதனால் Petaling Jaya, Klang, Shah Alam, Gombak, Kuala Lumpur, Hulu Selangor மற்றும் கோலா சிலாங்கூர் ஆகிய இடங்களில் அட்டவணையிடப்படாத நீர் விநியோகம் தடைப்படும் என ஆய சிலாங்கூர் அறிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட இடங்கள் குறித்து கூடிய விரைவில் தெரிவிக்கப்படும் என ஆய சிலாங்கூர் நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அதே வேளையில் பயணீட்டாளர்களுக்கு குறைவான பாதிப்பு ஏற்படும் வகையில் தாங்கள் நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாகவும் ஆய சிலாங்கூர் தெரிவித்தது. இது தொடர்பான மேல் விவரங்களுக்கு ஆய சிலாங்கூரை தொடர்பு கொள்ளலாம்.
இரண்டாவது துணை அமைச்சர் பதவி மாற்றம் தொடர்பான ஆருடங்களை பினாங்கு முதலமைச்சர் சவ் கான் யாவ் நிராகரித்தார். தற்போது இரண்டாவது முதலமைச்சராக இருக்கும் டத்தோ கிரமாட் சட்டமன்ற உறுப்பினரான ஜக்தீப் சிங் டியோ மருத்துவ விடுப்பில் செல்வதை மட்டுமே சாவ் உறுதிப்படுத்தினார். அவரது நடப்பு பதவி தொடர்பில் மாற்றம் ஏற்படும் என்ற தகவல் வெளியான போதிலும் இதற்கு முன்னதாக இது குறித்து எதுவும் விவாதிக்கப்படவில்லை என இன்று வெளியிட்ட அறிக்கையில் சாவ் தெரிவித்தார். தனது இடது காலில் நிபுணத்துவ மருத்துவ பரிசோதனை மற்றும் சாத்தியமான அறுவை சிகிச்சை மேற்கொள்ள வேண்டியிருப்பதால் விடுமுறைக்காக அனுமதி கோரி ஜூலை பத்தொன்பதாம் தேதி ஜக்தீப் விண்ணப்பித்ததாக சாவ் கூறினார். அவரது விடுமுறைக்கான விளக்கத்தை பரிசீலித்த பின் ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி வரை பதினோரு நாட்கள் விடுமுறைக்கு தாம் அங்கீகரித்ததாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி முதல் ஜக்தீப் தேவையான சிகிச்சைகளை மேற்கொள்ள தொடங்கிவிட்டார் என்றும் தமக்கு அறிவிக்கப்பட்டதாக அவர் கூறினார். அண்மைய காலமாக காணாமல் போனவர்களின் எண்ணிக்கை திடீரென அதிகரித்துள்ளதாக வெளியான குற்றச்சாட்டை உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியான் இஸ்மாயில் மறுத்திருக்கிறார். போலீஸ் வெளியிட்டிருக்கும் புள்ளி விவரத்தின்படி ஆண்டுக்கு சராசரி தொள்ளாயிரம் பேர் என்ற நிலையில்தான் இது இருப்பதாக அவர் கூறினார். கடந்த ஐந்து ஆண்டு காலமாகவே காணாமல் போனவர்களின் எண்ணிக்கை சராசரி தொள்ளாயிரம் பேராக உள்ளது. இவ்வாண்டு ஜூன் மாதம் எங்களுக்கு கிடைத்த புள்ளி விவரத்தின்படி இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டிலிருந்து காணாமல் போனவர்களின் எண்ணிக்கை திடீரென அதிகரித்துள்ளது என்பதற்கான அறிகுறி தென்படவில்லை என இன்று அமைச்சின் மாதாந்திர கூட்டத்தில் உரையாற்றிய போது சைஃபுடின் தெரிவித்தார். சிலாங்கூர் ஷா ஆலாம் செக்ஷன் முப்பத்து மூன்று சாலை சமிஞ்சை விளக்கில் காத்திருந்த நிறுவன இயக்குனர் ஒருவர் பதற்றமான தருணத்தை எதிர்கொள்ள நேர்ந்தது. மோட்டார் சைக்கிளில் வந்த இரு ஆடவர்கள் அந்த இயக்குனரின் புரோடுவா கம்பாரா காரின் ஓட்டுநர் இருக்கை கண்ணாடியை கோடாரியால் அடித்து உடைத்து அவரை கொள்ளையிட்டு சென்றதே அதற்கு காரணமாகும். அச்சம்பவம் தொடர்பில் நேற்று பிற்பகல் மணி இரண்டு நாற்பத்தி ஒன்று வாக்கில் பாதிக்கப்பட்ட நபர் போலீஸ் புகார் செய்ததை ஷா ஆலாம் போலீஸ் தலைவர் அசிஸ்டன்ட் கமிஷனர் முகமது இக்பால் இப்ராஹிம் உறுதிப்படுத்தினார். அந்த கொள்ளை சம்பவம் தொடர்பான காணொலி ஒன்று சமூக ஊடகங்களிலும் வைரலாகியுள்ளது. வங்கி ஒன்றிலிருந்து சம்பந்தப்பட்ட நபர் இரண்டு லட்சம் ரிங்கெட் பணத்தை மீட்டுக் கொண்டு சென்றபோது அக்கொள்ளை சம்பவம் மேற்கொள்ளப்பட்டது. மோட்டார் சைக்கிளில் வந்த ஆடவன் ஒருவன் அவரது கார் கண்ணாடியை உடைத்த வேளை மற்றொருவன் பணப்பையை தூக்கி கொண்டு கம்பி நீட்டிவிட்டதாக கூறப்படுகிறது. அதே சமயம் இயக்குனரின் காரை வழிமறித்து நின்ற மற்றொரு புரோடுவா அல்சா வாகனத்தில் வந்தவர்களும் தப்பி ஓடிவிட்டனர். எனினும் அச்சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட நபருக்கு காயம் எதுவும் ஏற்படவில்லை. கொள்ளையர்களை அடையாளம் காணும் நடவடிக்கைகளை போலீஸ் முடுக்கிவிட்டுள்ளது. விவரம் அறிந்த பொதுமக்கள் அருகிலுள்ள போலீஸ் நிலையத்தை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.